sri sankara tv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஜூன் மாதம் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை. இந்த நாளுக்கான பனிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இன்னைக்கு வந்து நமக்கு வளர்பிறை ஏகாதேசி. ஸோ பெருமாளின் அனுகிரகத்தோடு இந்த நாளுக்கான பலனை சொல்லலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால சுப செலவுகள் காத்திருக்கிறது. மூன்றாம் இடத்தில் குருவும் புதனும் சேர்ந்திருக்கிறாங்க. ஸோ பெருமாளின் அனுகிரகம் பரிபூரணமாக உண்டு. இவர்களுக்கு இன்றைய நாளில் இவர்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் நல்லாவே வந்து வெற்றி அடையக்கூடிய ஒரு நாள் என்று சொல்லலாம். இன்னைக்கு தன லாபங்களும் இருக்கும். இன்று மகாலட்சுமியை வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. ஏதாவது ஆலயத்திற்கு போனீங்கன்னா தாமரை பூவோடு மகாலட்சுமிக்கு ஆராதனை செய்து அர்ச்சனையும் செய்யலாம். ஏகாதசி விரதம் இருப்பது சிறப்பு. ரிஷபராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் உண்டு. தனஸ்தானத்தில் குரு புதனின் சேர்க்கை இவர்களுக்கு நல்ல ஒரு தன வருவதற்கான வாய்ப்பினை கொடுக்கும். ஆகையினால் வியாபாரிகள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். புதிய முயற்சிகள் வெற்றியடையும். வெள்ளிக்கிழமை பெருமாளை வணங்கலாம். மிதுன ராசி அன்பர்கள், ராசியில் குருவும் புதனும் உங்களுக்கு பெருமாளின் அனுகிரகத்தோடு இந்த நாள் நிச்சயமாக நினைத்தது நிறைவேறும். புதிய முயற்சிகள், வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், புதிய இடத்தில் வேலை வந்து முயற்சி செய்வது, அதுக்கு சம்பந்தப்பட்ட நபர்களை சென்று பார்ப்பது, இது அனைத்துமே உங்களுக்கு வெற்றியை தரும். வியாபாரம் புதிதாக தொடங்குவதற்கான முயற்சிகளிலும் வெற்றிகள் கிடைக்கும். மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே மன நிம்மதியான நாளாகவே அமைகிறது. கடகராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே கடகராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மனதில் ஆஹ் சின்ன குழப்பங்கள் இருந்தாலும் பெரிதளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. அலுவலக ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். இன்று வெள்ளிக்கிழமை ஏகாதசி திதியில் பெருமாளை வணங்குவது சிறப்பு. பள்ளி கொண்ட பெருமாளை தரிசனம் செய்யலாம். சந்திரன் ராசிநாதன் மூன்றாம் இடத்தில் இருப்பதனால் பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகள் தீரும். இன்று விநாயகரை வழிபாடு செய்தாலும் நல்லது. சிம்மராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியான நாளாக இருக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் சூரியன் பத்தாம் இடத்தில் இருப்பதனால் அரசாங்க அதிகாரிகளுக்கு சில இடமாற்றங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நினைத்த காரியங்கள் நிறைவேற இன்று ஏகாதசி திதியில் பெருமாளை வணங்குவது மிகவும் சிறப்பு. இன்றைய நாளில் இந்த சிம்மராசி அன்பர்கள் மகாலட்சுமியையும் வணங்கலாம். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்று தன லாபங்கள் நிறைந்த நாளாக அமைகிறது. அலுவலக ரீதியாக உங்களுக்கு இடமாற்றங்களும் பதவி உயர்வும் சம்பள உயர்வும் கிடைக்கும். இன்றைய நாளில் பெருமாளின் அனுகிரகம் உங்களுக்கு பரிபூரணமாக உண்டு. கன்னிராசி நேயர்கள் பள்ளி கொண்ட பெருமாளை வணங்கலாம். இன்று நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும்.
துலாம் ராசி நேயர்கள். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். பத்தாம் இடத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றிருப்பதும் சந்திரன் பனிரெண்டாம் இடத்தில் இருப்பதும் துலாம் ராசி அன்பர்களுக்கு வேலை இடத்தில் சில பிரச்சனைகள் உங்களினுடைய உயர் அதிகாரிகளால் ஏற்படலாம். வியாபாரிகளுக்கு சில நஷ்டங்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்று பண விவகாரங்களில் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. இன்று வெள்ளிக்கிழமை மகாலட்சுமியை வழிபாடு செய்வதும் மற்றும் உங்களினுடைய குலதெய்வத்தையும் பிரார்த்தனை செய்யலாம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று நினைத்த காரியங்கள் நிறைவேறும். பல ஆண்டுகளாக இருந்து வந்த மனபாரங்கள் தீரும். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு காலை வேளையில் நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. கணவன் மனைவி உறவு சிறப்பாக அமையும். மேலும் இன்றைய நாளில் நீங்கள் பல நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருந்த வேலை விஷயங்கள் மற்றும் வியாபார சம்பந்தப்பட்ட மாற்றங்கள் இன்று உங்களுக்கு நல்ல செய்தியை கொண்டு வரும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று முருகன் வழிபாடும் சிறந்தது. தனுசு ராசி நேயர்கள், காதல் வாழ்க்கை திருப்திகரமாகவும் ஒரு சிலருக்கு திருமண யோகத்தையும் இது கொடுக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு பிள்ளைகளால் பெருமைகள் சேரக்கூடிய நாளாக அமையும். கர்ப்பிணி பெண்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். இன்று தனுசு ராசி நேயர்களுக்கு எதிர்பாராத செலவுகள் காத்திருக்கிறது. அலுவலக விஷயமாக அலுவலக ரீதியாக சில அலைச்சல்களும் காத்திருக்கிறது. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று காலை வேளையில் விநாயகர் ஆலய வழிபாடும் முருகன் ஆலய வழிபாடும் நல்லது. மகர ராசி அன்பர்கள், மகர ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். மகர ராசி அன்பர்கள், இன்று மாலை வேளையில் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் உங்களுக்கு வெற்றி அடைவதும், வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பல நாட்களாக இழுபறியில் இருந்து வந்த வேலைகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகளும் பதில்களும் கிடைக்கும். காதல் வாழ்க்கை திருப்திகரமாக இருக்கும். கணவன் மனைவி உறவும் ஒரு மனதிற்கு திருப்தியாகவே அமைகிறது. மகர ராசி அன்பர்கள் இன்று வெள்ளிக்கிழமை ஏகாதசி திதியில் பெருமாளை வணங்கலாம். கும்பராசி அன்பர்கள், குழந்தைகளால் பெருமைகள் உண்டு. ஒரு சிலருக்கு குழந்தைகள் விஷயத்தில் இருந்து வந்த திருமண விஷயத்தில் தடங்கல்கள் நிவர்த்தியாகும். குடும்பத்தில் சுபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. சந்திர பகவான் எட்டாம் இடத்தில் சந்திராஷ்டமமாக இருந்தாலும் இன்றைய நாளில் கும்பராசி அன்பர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. வெள்ளிக்கிழமை ஏகாதசி திதியில் பெருமாளை வணங்கலாம். மீனராசி அன்பர்கள், இன்று தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்க்கவும். மீனராசி அன்பர்களுக்கு உங்கள் பிள்ளைகளிடத்தில் இன்று சின்ன சலசலப்பும் சச்சரவுகளும் அப் அவ்வப்போது வந்து போகும். மீனராசி அன்பர்களுக்கு இன்று பொருளாதார விஷயத்தில் சில மனக்குழப்பங்கள் இருக்கலாம். கடன் கொடுப்பது கடன் வாங்குவது இரண்டிலேயுமே எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. மீனராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். உடல் ஆரோக்கியத்திலையும் எச்சரிக்கை தேவை.